அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறான் என்பதற்காக அவனை 100% சுவர்க்கவாதி என்று நம்மால் சான்று சொல்லிவிட முடியாது. அதே நேரம் ஒரு மனிதன் அதிகம் அதிகம் பாவம் செய்கிறான், எந்த நேரமும் தவறு செய்யக்கூடியவனாகவே இருக்கிறான் என்றால் அவனை நரகவாதி என்று முத்திரை குத்திவிட முடியாது. ஒரு மனிதனை சொர்க்கவாதி என்றும் நரகவாதி என்றும் தீர்மானிக்கின்ற அதிகாரம், ஆற்றல் அல்லாஹுக்கு சொந்தமானது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பனு இஸ்ரவேலர்களிலே இருந்த இரண்டு மனிதர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஞாபகம் ஊட்டுகிறார்கள். பனு இஸ்ரவேலர்களில் இரண்டு மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டக்கூடியவர்களாக, நேசம் கொண்டவர்களாக, சகோதரர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். அதில் ஒருவர் அதிகம் அதிகம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய மனிதராக இருக்கிறார். மற்ற மனிதர் பாவங்கள் அதிகம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். பாவம் செய்யக்கூடிய அந்த மனிதரை பார்த்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய மனிதர் சொல்கிறார், நீ இந்த பாவத்தை செய்யாதே, பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள் என்று அவர் பாவம் செய்கிற போதெல்லாம் அவரை கண்டிக்கக்கூடியவராக இருக்கிறார். பாவம் செய்கிற நேரம் அவரை கண்டிக்கிற, நீ தவறுகள் செய்யாதே, பாவம் செய்யாதே என்று அவரை கண்டிக்கிற மனிதரை பார்த்து, என்னை கண்காணிப்பதற்காக உன்னை இறைவன் அனுப்பி இருக்கிறான், என்னுடைய குற்றங்குறைகளை சுட்டிக்காட்டுவதற்காக உன்னை இறைவன் அனுப்பி இருக்கிறான், நானும் என்னுடைய இறைவனும் பார்த்து கொள்கிறோம், நீ உன்னுடைய வேலையை பார்த்துக்கொள் என்று கடுமையான வார்த்தையில் சொல்லிவிடுகிறார். அப்போது வணக்கசாலியான அந்த மனிதன் சொல்கிறான், வல்லாஹி லா யக்ஃபிருல்லாஹு லக அவ் லா யுத்ஹிலுக அல்லாஹுல் ஜன்னah. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹு தாலா உன்னை மன்னிக்க மாட்டான், அல்லாஹு தாலா உன்னை சுவர்க்கத்திற்கு அனுப்பிவிட மாட்டான் என்று அல்லாஹுடைய விவகாரத்தில் கை வைத்தவராக அவரை ஒரு நரகவாதி என்றும் சுவர்க்கம் செல்வதற்கு ஹராமாக்கப்பட்ட மனிதர் போன்றும் கடுமையான வார்த்தையால் அந்த மனிதரை பார்த்து சொல்லிவிடுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு மனிதர்களையும் அல்லாஹு தாலா மரணிக்க செய்கிறான். இரண்டு பேரும் அல்லாஹுவிடத்திலே ஒன்று சேர்க்கிறார்கள். அப்போது பாவம் செய்த மனிதனை பார்த்து கடுமையான வார்த்தையால் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று சொன்ன அந்த வணக்கசாலியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், இந்த மனிதனை மன்னிக்க மாட்டேன் என்று உனக்கு அறிவித்தது யார்? என்னுடைய விவகாரத்தில் கை வைப்பதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கடுமையாக அல்லாஹு தாலா அந்த வணக்கசாலியான மனிதனை பார்த்து சொல்லிவிட்டு, இவரை நரகத்தில் போட்டு விடுங்கள் என்று அந்த வணக்கசாலியை நரகத்தில் போடுமாறு கட்டளையிடுகிறார். அந்த பாவம் செய்த மனிதனை பார்த்து, நான் உன்னை மன்னித்து விடுகிறேன், நீ சுவர்க்கம் சென்று விடு என்று அந்த பாவம் செய்த மனிதனை பார்த்து அல்லாஹு தாலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் மனிதன் என்கிற அடிப்படையில் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். பாவம் செய்கிறான் என்பதற்காக அவனை பார்த்து ஒட்டுமொத்தமாக நீ நரகவாதி என்றும் நீ பாவி என்றும் காஃபிர் என்றும் ஒரு மனிதனை பார்த்து முத்திரை குத்துவதென்பது மிக ஆபத்தான ஒரு விடயம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால் அவன் அந்த பாவத்தை விட்டுவிட்டு அல்லாஹுவை அஞ்சி திருந்தி தௌபா செய்து சாலிகான மனிதனாக மாறுகிற அவகாசத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதை விட்டுவிட்டு அல்லாஹுடைய அதிகாரத்தில் கை வைத்து அவனுக்கு மரணம் வருவதற்கு இன்னும் 10-20 வருடங்கள் இருக்கலாம். அந்த 10-20 வருடங்களுக்குள் தான் செய்வது தவறு என்று உணர்ந்து அதை திருத்தி சாலியான மனிதனாக தன்னை மாற்றிக்கொள்கிற சந்தர்ப்பம் இறைவனால் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற போது, அப்படியான மனிதனை பார்த்து நாம் நரகவாதி, பாவி, குற்றவாளி, முஷ்ரிக், காஃபிர் என்று குறிப்பிட்ட ஒரு மனிதனை சுட்டிக்காட்டி அவனை சாடுவதென்பது அல்லாஹு தாலா விரும்பாத ஒரு மிக ஆபத்தான ஒரு காரியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, மனிதர் என்கிற அடிப்படையில் யாரும் தவறு செய்யலாம். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், எவரும் தவறு செய்யலாம். அவர்கள் தவறு செய்துவிட்டால், அவர்கள் தவறு செய்துவிட்டு அதற்காக அல்லாஹ்விடத்தில் பரிகாரம் கேட்டால், தௌபா செய்தால், மன்னிப்பு கேட்டால், அதை மன்னிக்கிற அந்த ஆற்றல் மன்னிப்பதற்கு இறைவன் தயாராக இருக்கிற போது நாம் அவனை பார்த்து குற்றவாளியாக குற்றவாளி கூண்டிலே நிறுத்துவதற்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அன்புக்குரியவர்கள், ஒரு மனிதன் தவறு செய்து விட்டால் அவனை அவனுடைய வாழ்நாள் நெடுகிலும் குற்றவாளி, பாவி என்று அவனை முத்திரை குத்துகிற மனிதர்களாகவே நாம் இருக்கிறோமே தவிர, அவன் திருந்துவதற்கு அவகாசம் இருக்கிறது, அவனால் திருந்தி வாழ முடியும் என்கிற நல்லெண்ணத்தோடு அவனை திருத்துவதற்கு நாம் யாராவது முயற்சி செய்கிறோமா? அன்புக்குரியவர்களே, பாவம் செய்கிற மனிதனை அவனுடைய மரணம் வரைக்கும் பாவம் செய்கிற அந்த சந்தர்ப்பத்தை நாம் ஒருபோதும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. அவன் திருந்துவதற்கான அவகாசத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஒரு மனிதன் தவறு செய்கிறான் என்றால் அந்த தவறை அவன் ஏற்று தான் செய்வது தவறு என்று உணர்ந்து அந்த தவறை விடுவதற்கான முயற்சியை செய்ய வேண்டுமே தவிர, அவன் தவறு செய்கிறான் என்றால் அவனை நெடுகிலும் தவறு செய்யக்கூடியவனாக, தவறிலே அப்படியே நீண்ட கயிற்றிலே விடுகின்ற அடிப்படையில் நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயற்பாடுகள் அமைந்து விடக்கூடாது. எனவே கண்ணியமானவர்களே, மனிதன் தவறு செய்யக்கூடியவன். அந்த தவறு எப்படிப்பட்ட தவறாக இருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். எனவே தவறு செய்யக்கூடிய மனிதன் அல்லாஹுடைய மன்னிப்பு எனக்கு கிடைக்காது என்கிற நிராசை அடையக்கூடாது. அதே நேரம் நன்மைகள் செய்யக்கூடிய மனிதன் நான் என்னுடைய மரணம் வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல சாலிகான மனிதனாகவே இருந்து விடுவேன் என்று ஒரு மனிதன் தவறாக நினைத்து விடவும் கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் அல்லாஹுடைய கையிலே இருக்கிறது. ஒரு மனிதன் கடைசி நேரத்திலே ஒரு முஸ்லிமாக மரணிப்பது என்பது அல்லாஹு தாலா மனிதனுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, நாம் செய்கின்ற பாவங்களை அல்லாஹுவிடத்தில் அடிக்கடி மன்னிப்பு கேட்டு பாவங்களுக்கான பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். அதே போன்று நாம் நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம், இறைவா, நான் எப்படி இன்றைய தினம் நல்ல சாலிகான மனிதனாக இருக்கிறேனோ அதே போன்று என்னுடைய மரணம் வரைக்கும் நல்ல மனிதனாக, பாவங்களை தவிர்த்து நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மனிதனாக இறைவா என்னை வைத்துவிடு என்று அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடிய மக்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். பாவம் செய்வது என்பது அல்லாஹுடைய பார்வையிலே சாதாரணமான ஒரு விடயம். அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட பாவம் செய்தாலும் அந்த மனிதனை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்றால், பாவம் செய்கின்ற மனிதனை பார்த்து அவனை நரகவாதி என்றும் பாவி என்றும் குற்றவாளி என்றும் முத்திரை குற்றி விடாமல் அவனை திருத்துவதற்கான வழிகளை நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். வல்லவன் ரஹ்மான் இந்த உலகத்திலே நல்ல சாலிகான மக்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.